வணக்கம் மக்களே, நான் வந்து செவ்வாழை சாகுபடி பண்ணுறேன் ப்ரோ. என் வாழையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈல்டு வெட்டுறதுக்கு ஒரு நாற்பது நாளைக்கு முன்னாடியே என் வாழையெல்லாம் கரெக்டாக செவ்வாழையாக இல்லாமல் பச்சை கலராக மாறிடுது. எனக்கு இந்த பிரச்சனை ரொம்ப ஹெவியாகவே இருக்குது. எனக்கு மட்டும் இல்லை, எங்கள் ஏரியா அதிகமாக இந்த பிரச்சனை ஹெவியாக இருக்குது. இதை வந்து எப்படி சரி பண்ணுறது? இது வந்து வந்ததுக்கப்புறம் பண்ண முடியுமா, இல்லை வரதுக்கு முன்னாடி சரி பண்ண முடியுமா, இல்லை சில மருந்துகள் ஏதாவது இருக்குன்னு சொல்கிறாங்க, இல்லை வந்து இது ஜெனடிக்கல் பிரச்சனைன்னு சொல்கிறாங்க, கிளைமேட்னால வருதுன்னு சொல்கிறாங்க. எது உண்மை, இல்லை என்னென்னலாம் வந்து உண்மைத்தன்மை இருக்குது, இது எப்படி ஓவர் கம் பண்ணி வெளியே வருது அப்படிங்கிறது சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நிறைய விவசாயிகள் கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் செவ்வாழை சாகுபடியில் ஏற்படக்கூடிய இந்த ஹார்மோன் டெஃபிஷியன்சியால் ப்ளஸ் வந்து கிளைமேட்னால ஜெனடிக்கல் டிசார்டர்னால ஏற்படக்கூடிய இந்த பச்சை கலராக மாறுறதுக்கான வழிமுறைகள் என்ன, அதுலேருந்து எப்படி வெளியே வருது அப்படிங்கிற பற்றி முழுசாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் யூடியூப் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பச்சைத்துண்டு டாட் இன். இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட ஏ டு இசட் எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome back to sir, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் இவன் ஏ சரத்குமார். யூடியூப் விவசாய சேனலோட டெக்னிக்கல் டீம்லேருந்து பேசிட்டு இருக்கேன். இந்த red banana பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வகையான காரணங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிவப்பு கலர் முழுசாக வராமல் பச்சை கலராக மாறதுக்கு காரணமாக அமையுது. நம்பர் ஒன் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா ஜெனடிக்கல் டிசார்டர். ஜெனடிக்கல் டிசார்டர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தாய் தாவரங்களில் என்ன பிரச்சனை இருக்கோ அது மதர் மதர் பிளான்ட்லேருந்து யங் பிளான்ட்டு கன்வெர்ட் ஆகும். ஸோ இது வந்து மூலாதாரமாக வந்து தாய் வழி கட்டைகள் இருக்கக்கூடிய அந்த இருந்ததுன்னா அதே கட்டையை எடுத்து நம்ம திருப்பி வைக்கும்பொழுது டெஃபினட்டாக இந்த மாதிரி பிரச்சனைகள் நம்ம வரது உறுதி. ஸோ இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா கட்டைக்கன்று வைக்காமல் நம்ம டிஷ்யூ கல்ச்சர் பிளான்ட்டில் செவ்வாழை இருந்ததுன்னா அதை வைக்கிறது அப்படிங்கிறது முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டு. ஸோ நோயுற்ற கட்டைகள் இல்லாத இதே மாதிரி இன்ஃபெக்ஷன் இருக்கக்கூடிய கட்டைகளை மருதாம்புக்கு இல்லை மருது இதுக்கு வந்து பயன்படுத்தாமல் போகிறது, இல்லை நிலத்தை மாற்றி வைக்கிறது அப்படிங்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள் திருச்சியில் ஒரு செவ்வாழை விளையுதுன்னா அதை கொண்டு போய் ஈரோட்டில் வைக்கிறது, ஈரோட்டில் இருக்கிறத கொண்டு போய் திருச்சியில் வைக்கிறது, இல்லை கடலூரில் வைக்கிறது, இல்லை திருநெல்வேலி வைக்கிறது, இந்த மாதிரி மாற்றிக்கிறது, கட்டையை மாற்றிக்கிறது அப்படிங்கிறது ஒரு வகையான ட்ரீட்மெண்ட்டாக கூட இருக்கும். இது ஒரு ப்ளஸ். ரெண்டாவது பாயிண்ட் ஆஃப் என்ன பார்த்தோம் அப்படின்னா வந்து கிளைமேட்டிக்கல் ஃபேக்டர்னு சொல்கிறாங்க. கிளைமேட்டிக்கல் ஃபேக்டர் அப்படிங்கிறது எக்ஸ்ட்ரீம் ஹீட் வந்து தாவரத்துக்கு வந்து ரொம்பவே காரணமாக அமையுது. உண்மைதாங்க. ரொம்ப அதிகப்படியான heat, alternate wetting and drying இருக்கிறது, திடீர்னு மழை பெய்யும், திடீர்னு வெயில் அடிக்கும், திடீர்னு ஊதக்காற்று மாதிரி அடிக்கிறதுங்கிறது ஒரு பிரச்சனை. முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணுவாங்க, தாரை மேலே மூடி வைப்பாங்க, நார் போட்டு இல்லை வந்து வாழை இலையை போட்டு மூடி வைப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னா மேலே வெயில் பட்டுச்சுன்னா வந்து பச்சை போயிடும் அப்படின்னு. அது ஒரு காரணமாக இருந்தாலும் அது மட்டும் காரணம் கிடையாது. எக்ஸ்டர்னல் ப்ரெஷர் கூட வந்து தாவரத்துக்கு காரணமாக அமையுது. லைக் வந்து எக்ஸாட்டிக் ப்ரெஷர்னு சொல்லக்கூடிய டெம்பரேச்சர், கிளைமேட் இதெல்லாம் அமையிறது. இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா சஸ்டலிவிங்காக நம்ம ஃபுல்லாக வந்து இப்போ ஃபெர்டிலைசர்ஸ் மட்டுமே கொடுக்காம சீவீடு நம்ம எந்த அளவுக்கு வந்து தாவரங்கள் அதிகமாக உபயோகப்படுத்துகிறோமோ அந்த இடங்களில் வந்து இந்த பிரச்சனைகள் குறையும். ஸோ கடப்பாசி உரங்களை நம்ம அதனால தான் நிறைய இடங்களில் பயோகோல்டு கொடுங்க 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 உபயோகப்படுத்த சொல்கிறோம். நிறைய பயோகோல்டு உபயோகப்படுத்துகிற ஃபீல்டில் இந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லை அப்படிங்கிறத நான் இது மூலமாக உறுதி பண்ணிக்கிறேன். ஸோ நிறைய சீவீடு சார்ந்த உரங்கள் நீங்கள் அதிகமாக கொடுக்கறது மூலமாக உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஃபேக்டர் குறையும் போது இந்த மாதிரி நியூட்ரியன்ஸ் வந்து கரெக்டாக இந்த பிக்மெண்டேஷன் பிரச்சனையில் வந்து நியூட்ரியன்ஸ் சரிவர ஒர்க் பண்ணாமல் இருக்கிறத இந்த இஷ்யூஸை வந்து இது கிளியர் பண்ணி கொடுக்கும். அதில் எந்த மாதிரி இருக்கிறது கிடையாது. மூணாவது விஷயம் பார்த்தோம் அப்படின்னா ஆந்தோசைனின் டெஃபிஷியன்சி. ஸோ இது வந்து பியூராக ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ப்ராப்ளம். ஒரு தாவரத்தில் ஹார்மோனல் இம்பேலன்ஸ் சரியாக நடக்கலை அப்படின்னா உள்ளே வந்து பிக்மெண்டேஷன் சரியாக நடக்கலை அப்படின்னா ப்ராப்பராக ஒரு மூணு நியூட்ரியன்ஸ் காரணமாக அமையுது. நம்பர் ஒன்று பார்த்தோம் அப்படின்னா அமினோ ஆசிட்ஸ், ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா வந்து பாஸ்பரஸ், மூணாவது பார்த்தீங்கன்னா மெக்னீஷியம், நாலாவது பார்த்தீங்கன்னா கால்சியம். இந்த நாலும் சரிவர அமையலை அப்படின்னா வந்து அந்த தாவரத்துக்கு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படும். ஸோ இதை சரி பண்ணணும் அப்படின்னா நீங்கள் மூணு அஞ்சு ஏழு ஒம்போதில் ப்ராப்பராக மெக்னீஷியம், கால்சியம் ப்ளஸ் பொட்டாசியம் இருக்க மாதிரி உரங்களை அதிகமாக கொடுக்குறது அப்படிங்கிறது ரைட் சாய்ஸாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஏழு மாதம் ஆகிப்போச்சு ப்ரோ, அஞ்சு மாதம் ஆகிப்போச்சு ப்ரோ, இப்போ நான் வந்து என்ன மாதிரி உரங்கள் அதிகமாக கொடுக்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக காய் வெளியே வருது, பூ பூ வெளியே வர ஆரம்பிச்சுன்னா பத்து மாதத்துக்கு மேலே உங்களுக்கு இது வந்து பன்னெண்டு மாதம், பதினஞ்சு மாதம், பதிமூணு மாதம் வரைக்கும் வரக்கூடிய பயிர், மோர் தென் ஒன் இயருக்கு வரக்கூடிய பயிர் தான் செவ்வாழை. மற்ற பயிர் மாதிரி வந்து உங்களுக்கு ஒம்பது மாதம் பத்து மாதத்தில் வெட்டுக்கு வரது கிடையாது. So more than one year மேலே வருது அப்படிங்கிறப்போ காய் வெளியே வர டைமில் நீங்கள் அதிகமாக வந்து நீங்கள் நியூட்ரன்ஸ் நம்ம ப்ராப்பராக கொடுக்குறது அப்படிங்கிறது, பொட்டாசியம், மெக்னீஷியம் ப்ளஸ் வந்து பாஸ்பரஸ் அந்த உரங்கள் அதிகமாக கொடுக்குறது அப்படிங்கிறது நல்ல மகசூல் வழிவகை பண்ணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா காய் லைட்டாக பூ பிஞ்சு வந்த உடனே டபுளோ மொத்தம் அடிக்கும் பொழுது கூட இந்த அமிஃபால் கே அப்படின்னு ஒரு ப்ராடக்ட் இருக்குது. ட்ரேடு கரப்பில் அமிஃபால் கே அப்படிங்கிறது amino acid, L alpha amino acid கூட கம்பல்சரி வந்து இதுவும் சேர்ந்து பொட்டாசியமும் சேர்ந்து வந்துடுது. தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் மேலே பொட்டாசியம் சேர்ந்து வந்துடுது. பொட்டாசியம் ஸ்ப்ரே கூட இந்த அமினோ ஆசிட் சேர்ந்து வருது அப்படிங்கிறது நல்லா டார்க் ரெட்டிஷ் கலரில் வந்து அந்த தாவரத்தை மாற்றுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், அமிஃபால் கே அப்படிங்கிறது ஒரு பெயிண்ட் அடிச்சு விட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி டார்க்கு பிக்மெண்டேஷன் வந்து தூண்டி விடும். ஏன்னா உள்ள உள்ள எல் ஆல்ஃபா அமினோ ஆசிட் பத்து பர்சன்ட் இருக்கிறதுனால உள்ள மைக்ரோபொருளுக்கு உள்ளுக்குள்ளே போய் தாவரத்தோட வாழ்வியல் மாற்றத்துக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இது இங்கே பிக்மெண்டேஷன் பிரச்சனை அப்படிங்கிறப்போ டெஃபினட்டாக உங்களோட சாய்ஸ் அப்படிங்கிறது அமிஃபால் கேவாக தான் இருக்கணும். நீங்கள் அமிஃபால் கே லிட்டுக்கு நீங்கள் தனியாக லிட்டுக்கு மூணு மில்லேருந்து அஞ்சு மில்லி வரைக்கும் நீங்கள் காய் மேலே லைட்டாக பூ ஒடிச்சதுக்கப்புறம் நீங்கள் மேலே ஸ்ப்ரே கொடுக்குறது அப்படிங்கிறது எந்த வகையிலும் தாவரத்தோட வளர்ச்சி மாற்றத்தை பாதிக்காது. அதே ஈவனாக காய் விடுறதையும் இந்த கலர் பிக்மெண்டேஷன் பிரச்சனை இருக்கிறதையும் அது தாராளமாக சரி பண்ணும் அப்படிங்கிற எந்த மாற்றுக்கிறது கிடையாது. ஏன்னா இதை நான் நிறைய விவசாயிகளுக்கு சஜஸ்ட் பண்ணியிருக்கேன், அவங்க நிறையவே பெனிஃபிட்டாக இருக்காங்க அப்படிங்கிறதான் இது மூலமாக சொல்லிக்க ஆசைப்பட்றேன். மூணாவது பார்த்தோம் அப்படின்னா இது வந்து மூடி வைக்கிறது ஹீட்டு எக்ஸ்டெம்பரேச்சர்னால வந்து இந்த பிரச்சனை வரும் அப்படிங்கிறாங்க. ஸோ சூரிய ஒளி டேரெக்டாக காய் மேலே படாமல் கொஞ்சம் சுற்றி ஷீத் போட்டு, அதாவது இலைகளை போட்டு வாழை சருகை போட்டு சுற்றி வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே கரெக்டு. ரொம்ப ஓவராக நெருக்கமாக சுற்றி வச்சிட்டாலும் உள்ளே காற்றோட போக வராமல் இருக்கும், அது ஒரு மிகப்பெரிய காரணமாகவும். அது இல்லாமல் ப்ராப்பராக ஓரளவுக்கு காற்று வெளியே போகிற வர மாதிரி லைட்டு மட்டும் படாத அளவுக்கு நீங்கள் போட்டு வைக்கிறது அப்படிங்கிறது கரெக்டான பாயிண்ட் ஆஃப் வியூவாக இருக்கும். இல்லைனா பஞ்சு கவர்னு சொல்லி இப்போ நிறைய புது கான்செப்ட் வந்திருக்கு. நீங்கள் பஞ்சு கவர் காய் மேலே போடுறது அப்படிங்கிறது ஒரு நல்ல ஆப்ஷனாகவும் இருக்கும் அப்படிங்கிறத இது மூலமாக சொல்லி ஆசைப்படுறேன். செவ்வாழை சாகுபடியில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனை அப்படிங்கிறது எமர்ஜிங் ப்ராப்ளமாக எல்லா ஊர்களையும் வந்துட்டு இருக்குது. ஸோ செவ்வாழை சாகுபடி பண்ணக்கூடிய விவசாயிகளுக்கு இது நல்லாவே தெரியும். இந்த வீடியோவை செவ்வாழை விவசாயம் பண்ணக்கூடிய மற்ற விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.